800ங்க. ஒரு லோக்கல் நம்பரில் ஒரு கோயம்புத்தூர் நம்பரு 2098 மாடலு. வண்டி பாருங்க, தரமாக இருக்கும். மக்கள் யார் பார்த்தாலும் உடனே புக் பண்ணுங்க. இன்ஜின் பாடி எல்லாம் தரமாக இருக்குது. வெறும் 50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சுமோ கிராண்டுங்க. வண்டி நீங்கள் என்ன லெவலில் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். 4 டயரு புதுசுங்க. 2011 100% இருக்கும். இன்ஜின் ஒரு பொட்டு புகை, ஆயில் அடிக்காது. என்ன சொல்கிற, டீலரை விட கம்மியான ரேட்டுக்கு நம்ம தரோம். வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதில் ஸ்பெஷல் என்னென்னா 12,000 ரூபாய் இன்சூரன்ஸு. வெளியிருந்து எங்கே புக் பண்ணிங்கனாலும் டீசல் ஃப்ரீ கொடுத்துடலாம். பொலிரோ நிறையா கேட்டிருந்தீங்க. எந்த வண்டி கேட்டாலும் அந்த வண்டியை தரமான ரேட்டு தருவோம். 2005 மாடலு, எஃப்சி லைவு, 2 ஓனரு. பொலிரோ என்ன மார்க்கெட்டுன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் பார்க்காத வீடியோ கிடையாது. எங்களை மாதிரி நிறைய சேனல் போடுறாங்க, பார்க்குறீங்க. 2 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இதை வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. வெறும் 1,50,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் 80,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இதுக்கு பெட்ரோல் ஃப்ரீ இருக்குங்க. நம்ம மக்களுக்கோசரமே கம்மியான ரேட்டில் பண்ணி தர்றோம். ஏன்னா நீங்கள் நிறையா எங்களுக்கு ஃபாலோ பண்ணுறீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு தர்றீங்க. இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்லேயே தர ரேட்டு 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்லேருந்து பல்லடம் வர வழியில் வெட்டுப்பட்டாங்குட்டைங்க. வாக்கிங் டிஃபரன்ட் தான், ஒரு 100 அடியில் நம்ம ஆஃபீஸுங்க. பல்லடத்துலேருந்து திருப்பூர் வர வழியில் வெட்டுப்பட்டாங்குட்டைங்க, ஒரு 100 அடி தான். பஸ் ஸ்டாப்லேருந்து நம்ம வாக்கிங் டிஃபரன்ட் தான். பாருங்கள், நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை, இறங்கி நடக்க வேண்டியதில்லை. நம்ம இறங்குனா 100 அடியில் ஆஃபீஸ் இருக்குங்க. வணக்கம் மக்களை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சுமோ கிராண்டுங்க. கிராண்டுனாலும் கிராண்டு, அப்படி ஒரு வண்டிங்க. வண்டி நீங்கள் என்ன லெவலில் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். 4 டயரு புதுசுங்க. வெறும் 4000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி பாடி அப்பா இன்டீரியர் வேறு லெவல்லுங்க. ரொம்ப பேர் கேட்டீங்க, எனக்கு கிராண்டு இல்லையா கிராண்டு இல்லையான்னு கேட்டீங்க. பிடிச்சாச்சு இன்றைக்கி வண்டியை. அது இந்த வண்டியெலாம் நீங்கள் உடனே பார்த்துருங்க, இதெல்லாம் உடனே சோல்ட் ஆயிரும். ஏன்னா நிறையா கேட்டிருக்காங்க என்கிட்ட. வண்டி நல்லா காட்டல, இன்டீரியர்லாம் நல்லா காட்டுங்கண்ணா. வேறு லெவல் இருக்குங்க வண்டி. கெத்தான வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் வண்டி, அது கெத்தான வண்டி. டயர் நீங்கள் பாருங்கள், 4 டயருமே புதுசுங்க. எல்சிடி இருக்குது, எல்சிடி ஒர்க்கிங்கில் இருக்கும், சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்கும். நல்லா தெளிவாக காட்டுங்கண்ணா, ஏன்னா நிறையா கேட்டிருக்காங்க கிராண்டு வேணுன்ட்டு. பாடி பாருங்கள், ஒரிஜினல் பாடி அப்படியே இருக்குது. டயர் நாளை காட்டுங்கண்ணா, 4 டயரு காட்டுங்கண்ணா. பாருங்கள், டயர்லாம் பாருங்கள், புதுசுங்க. வெறும் 4000 கிலோமீட்டர் ஒன்று டயரு, எம்ஆர்எஃப்ங்க.
மக்களே பார்த்தீங்களா? நீங்கள் நினைக்கலாம் என்னடா இவ்வளோ குவாலிட்டியான வண்டி, 2011 மாடலுங்க. மேக்ஸிமம் 2011 100% இருக்கும். இன்ஜின் ஒரு பொட்டு புகை, ஆயில் அடிக்காது. இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2.75 ரூபா 3 ரூபா மார்க்கெட் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் என்ன சொல்கிற, டீலரை விட கம்மியான ரேட்டுக்கு நம்ம தரோம். வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதில் ஸ்பெஷல் என்னென்னா 12,000 ரூபா இன்சூரன்ஸு, ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். 12,000 ரூபா இன்சூரன்ஸ் போட்டுலாம். 2 லட்ச ரூபாயிலேயே 12,000 இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா வெளியிருந்து எங்கே புக் பண்ணிங்கனாலும் டீசல் ஃப்ரீ கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குறேன் பொலிரோங்க. பொலிரோ நிறையா கேட்டிருந்தீங்க. 7 சீட் வந்து எனக்கு பொலிரோ வேணும்னு மக்கள் கேட்டால் கண்டிப்பாக நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கண்டிப்பாக பண்ணி தருவோம். நீங்கள் எந்த வண்டி கேட்டாலும் அந்த வண்டியை தரமான ரேட்டு தருவோம். 2005 மாடலு, எஃப்சி லைவு, 2 ஓனரு, 4 டயரும் பாருங்கள், ஒரு 70-80 பைசா கண்டிஷன் இருக்கும். ஒரிஜினல் பாடிங்க, பாடி தெளிவான பாடி, பெயிண்ட் ஷோ கம்மியாக இருக்கும். நீங்கள் இருக்கிற கண்டிஷன் எடுத்தாலும் சரி, இல்லை வண்டி பெயிண்ட் பண்ணி கொடுங்கனாலும் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி நம்பர்லாம் காட்டினா இண்டியெல்லாம் காட்டுங்கண்ணா. லாக் ஆயிடுச்சா? அது பாருங்கள். வணக்கம் மக்களே, இது பாருங்க ஏசி பவர் ஸ்டியரிங் வண்டிங்க. பாடி சுத்தமாக இருக்கும், பெயிண்ட் ஷோ மட்டும் கம்மியாக இருக்குது. ஒரு 7 சீட்டில் லோ பட்ஜெட்டு, அது வந்து 7 சீட்டில் நம்ம லோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்குறேங்க.
மக்களே பார்த்தீங்களா? பாருங்கள், 2005 பேப்பர் கரண்டில் நம்ம இன்றைக்கி வந்து பொலிரோ என்ன மார்க்கெட்டுன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் பார்க்காத வீடியோ கிடையாது. எங்களை மாதிரி நிறைய சேனல் போடுறாங்க, பார்க்குறீங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸோட கம்பேர் பண்ணி பாருங்கள். 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2 லட்ச ரூபாய்க்குமே இதுக்கு டீசல் ஃப்ரீ இருக்குது. வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்கறது பார்த்தீங்கன்னா 800ங்க. ஒரு லோக்கல் நம்பரில் ஒரே ஒரு வண்டி தான் போட்டேன் 50,000 ரூபாய்க்கு. என்னங்க கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அந்த வேதனைக்கு நாங்கள் விடவே மாட்டோம். மக்கள் கேட்டால் கண்டிப்பாக பண்ணி தருவோம். ஒரு கோயம்புத்தூர் நம்பரு 2098 மாடலு வண்டி பாருங்கள், தரமாக இருக்கும். வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள், பாடி லைன்னு வேறு லெவல் இருக்குங்க. இன்டீரியர் பாடி லைனு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 5 பேர் போகக்கூடிய அருமையான வண்டி, தரமான ரேட்டு தரப்போகிறேன். எல்லாத்துக்கும் காரணம் மக்கள் தான். நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. வண்டி நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பரு 3002. ஒரு 98 மாடலு, லோக்கல் நம்பரு, தரமான ரேட்டு தர. மக்கள் யார் பார்த்தாலும் உடனே புக் பண்ணுங்கள். இன்ஜின் பாடி எல்லாம் தரமாக இருக்குது. வெறும் 50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இது பிக்சடு கிடையாது. நீங்கள் நேராக வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணி கொடுக்கலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் அடுத்த பார்க்குறது ஆல்டோங்க. நம்ம பாருங்கள், வாரத்தில் ஒரே ஒரு ஆல்டோ தான் போட முடிஞ்சுது, அவ்வளோதான் கிடச்சிது. நம்ம 2006 ஒரு ஆல்டோ போட்டோம், சரியான என்கொயரி. அதே மாதிரி வண்டி போட்ட 2-3 நாளே முடிஞ்சிருச்சு. மறுபடியும் ஆல்டோ ஆல்டோன்னு கேட்டாங்க. Local number, Trichy number, black கலருங்க, ஒரிஜினல் பிளாக், பாடி சுத்தமாக இருக்கும். இது பாருங்க, எஃப்சியில் லைவ் 2010 மாடலுங்க. மார்க்கெட்லேயே தர ரேட்டு தான் நம்ம தரோம். இன்டீரியர் பாருங்கள், பாடி பாருங்கள்.
நம்பர்லாம் நல்லா காமிச்சிருங்கண்ணா. நிறையா பேர் நம்பர் தரல நம்பர் தரலங்கிறாங்க. உண்மையிலே மக்களை இன்ஜின் ரூம் பார்க்கணுன்னா பாருங்கள், இன்ஜின் ரூம்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த வண்டியில் விட்டுறாதீங்க. alto கேட்டவங்களுக்கு அருமையான 2010 மாடலு பார்த்தீங்கன்னா லோனே உங்களுக்கு 1 ரூபா அந்த மாதிரி தருவாங்க. ஒரு பாருங்கள், இன்ஜின் ரூமில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேட்டரியிலேருந்து எல்லாம் புதுசுங்க. பட் 2010 மாடலுங்க, லோக்கல் நம்பர், 2 ஓனர். இன்றைக்கி மார்க்கெட்டில் கேளுங்க, 2 ரூபா 2.25 ரூபா மார்க்கெட்டுக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸு அதில் பாருங்கள், வெறும் 1,50,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தா பார்க்குறது பார்த்தீங்கன்னா நானோங்க 2012 மாடலுங்க. ஏசி பவர் விண்டோ வந்துருங்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. 2012 இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டில் 1.25 ரூபா மார்க்கெட் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அதெல்லாம் கிடையாது. வெறும் 80,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பிக்சடு கிடையாது. இதுக்கு பாருங்கள் பெட்ரோல் ஆஃபர் இருக்குது. சென்னையில் நீங்கள் வண்டி எடுத்தீங்கனாலும் சென்னை வரை பெட்ரோல் அடித்து கொடுத்துடலாம். வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்குங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா அருமையான வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் 5 பேர் போகிற வண்டி, அருமையான வண்டிங்க. நல்ல மைலேஜ் வண்டிங்க. ஒரு 28 25 சூறாக கிடைக்கும். மக்களே பார்த்தீங்களா, ஒரு லோ பட்ஜெட்டில் அருமையான வண்டிங்க. வெறும் 80,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இதுக்கு பெட்ரோல் ஃப்ரீ இருக்குங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்கணும் இண்டிகோங்க. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு இண்டிகா கொடுக்குறீங்க, இண்டிகோ வேணும்னு. மக்கள் கேட்டால் கண்டிப்பாக வாங்கி தருவோம். திருப்பூர் நம்பருங்க. FC 29 live, insurance live, 4 tyre புதுசுங்க. ஏசி பக்காவாக இருக்கும். ஒரு லோக்கல் நம்பரில் ஒரு லோ பட்ஜெட்டில் அருமையான வண்டிங்க. பாருங்கள் வண்டி இன்டீரியரில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்களே பார்த்தீங்கன்னா இது ஒரு 1000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டோம். இதில் தான் நேற்று பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க.
பார்த்தீங்களா மக்களே? மக்களே பாருங்கள், நம்ம மக்களுக்கோசரமே கம்மியான ரேட்டில் பண்ணி தர்றோம். ஏன்னா நீங்கள் நிறையா எங்களுக்கு ஃபாலோ பண்ணுறீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு தர்றீங்க. இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்லேயே தர ரேட்டு 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. ஒரு 25 கிலோமீட்டர் மைலேஜ் சுத்தமாக கிடைக்குங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்குறது பீட்டுங்க. 2011 மாடலுங்க, டீசல் வண்டி. ஆமாங்க, இந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக்கு மாதிரி ஓட்டிக்கலாம். பைக்கு கூட மைலேஜ் கம்மியாக கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் பாருங்க, ஒரு 30 கிலோமீட்டர் சர்வசாரமாக கிடைக்கும். ஒரு டீசல் வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் வெளியூர் போகணுமா, ஒரு 1000 ரூபாய் கிடைச்சின்னா தீரவே தீராது, அது வாடு ஓடிட்டே கிடக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், டயர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. பாடியில் இப்போன்னு சொல்கிற சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும். அதனால தான் மார்க்கெட்டில் 1,000 1.5 ஒரு வண்டியை நம்ம கம்மியான ரேட்டு கொடுக்குறோம். மக்களே பார்த்தீங்களா, இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்டில் வந்துங்க இன்றைக்கெல்லாம் 1.5 1.60 மார்க்கெட் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து பாருங்கள், வெறும் 1,25,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.